என்ன மக்களே இப்படி பண்ணிவிட்டானு? அஜய் ஜோ, இதை நான் எங்க போய் சொல்ல, எப்படி சொல்ல? ஏட்டா ஒரு அன்பேர் எவிக்ஷன் வைக்கேன்னு சொன்னீங்க. சரி, அன்பேர் எவிக்ஷன்ல மிஞ்சி போனா பவித்ராவையோ இல்ல அருணையோ இல்ல ஜாக்லினையோ எவிக்ட் பண்ணி சொல்லி பார்த்துட்டு இருந்தா, இல்ல டைட்டில் வின்னர் எவிக்ட் பண்ணி வச்சிருக்கீங்க. என் தலைவன் டைட்டில் வின்னரா? என் வீட்டுக்குள்ள கப்பை தூக்க போற, நான் தான் மேடையில நிப்பேன், எனக்கு தான் இல்லைன்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசிட்டு இருந்தான்டா. அவனை போய் இப்படி எவிக்ட் பண்ணி வச்சிருக்கேன் ப்ரோ. இது அன்ஃபேர் ப்ரோ. எனக்கு சத்தியமா தெரியாது. நான் வந்து ஏதாச்சும் ஒரு விபரீத முடிவு எடுக்க போறேன். நான் அன்னைக்கு தலைக்கு குளிக்கலாம்னு இருக்கேன் ப்ரோ. எனக்கு நான் ஒரு 2 நாளா தலை குளிக்கல, ரொம்ப ஒரே மண்டை சொறியில் எடுக்க ஆரம்பிச்சு. இன்னைக்கு தலை குளிக்கலாம்னு இருக்கேன். ஏன் ப்ரோ இப்படி பண்ணி வச்சிருக்கானோ? இல்ல எனக்கு புரியல ப்ரோ. இதை நான் வந்து எப்படி மக்கள்கிட்ட சொல்லி, மக்கள் இதை எப்படி ஏத்துக்க வச்சு, மக்கள் இதை எப்படி ஏத்துப்பாங்க? இது டோட்டலி அன்ஃபேர் ப்ரோ. அந்த மனுஷன் எவ்வளோ எவ்வளோ கண்டென்ட் இந்த வீட்டுக்கு அப்படியே பொறுக்கி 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 அவ்வளோ கண்டென்ட் கொடுத்து அவ்வளோ செலவு பண்ணிச்சு, அவ்வளோ ஓட்டுகள் வாங்கி அந்த மனுஷன் வீட்டுக்குள்ள சர்வே ஆயிட்டு இருக்காரு. அந்த மனுஷனை போய் உங்களுக்கு எவிட் பண்ணி எப்படி ப்ரோ மனசு வந்துச்சு ப்ரோ? மக்கள் வந்து அவ்வளோ சப்போர்ட் கொடுத்தாங்க ப்ரோ. அவன் தான் டைட்டில் வின்னர்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அதுவும் கீழே விழுதான் தெரியுமா? விழுந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா முடிவே பண்ணிட்டாங்க, கீழே விழுந்துட்டாங்க, என் தலைவன் தான் வின்னர் அப்படின்னு. அவனை போய் இப்படி பண்ணி வச்சிருக்கீங்களா ப்ரோ? இல்லை நான் எங்க போய் சொல்ல, யாருக்கிட்ட சொல்ல, எப்படி சொல்ல, நீங்களே சொல்லுங்களேன். அதை நான் எப்படிங்க எடுத்து சொல்ல முடியும்? மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. மக்கள் வந்து ரொம்ப ஒரு மாதிரி வெறுப்பாயிருவாங்க நண்பர்களே, வெறுப்பாயிருவாங்க. இருந்தாலும் சொல்றேன், இது ஃபேர் தான் ப்ரோ. தயவுசெய்து நம்ம அன்ஃபேரா மாத்த வேண்டாம், ஓகேவா? தயவுசெய்து நம்ம அன்ஃபேரா மாத்தவே வேண்டாம். இது ஒரு ஃபேரான எவிக்ஷன் தான். ஏன்னா நெருங்கியாச்சு ப்ரோ, கடைசி நாட்களை வந்தாச்சு. இன்னும் 2 வாரங்கள் தான் வீட்டுக்குள்ள இருக்குது. 2 வாரங்கள்ல நல்ல கண்டஸ்டன்ஸ் தான் வீட்டுக்குள்ள வச்சிருக்கணும். நல்ல கண்டென்ட் கொடுத்த ஆட்கள் மட்டும் தான் வீட்டுக்குள்ள இருக்கணும். அவனுக்கு ஓட்டுக்களே இல்லைன்னா கூட கண்டிப்பா அவன் கண்டென்ட் கொடுப்பான்னா அவனை வீட்டுக்குள்ள சேவ் பண்ணுவாங்க. அந்த வகைக்குள்ள இன்னொரு விஷயமும் யோசிப்பாங்க, சேனல் ப்ராடக்ட், ஓகேவா? அண்ட் அப்படியே ஒரு நல்ல விஷயம் சொல்ல வரேன், மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ரொம்ப பெருமையா இருக்கும். எப்படி யோசிப்பானா, இவனை வச்சு நமக்கு அடுத்தடுத்து ஏதாவது யூஸ் இருக்குமா, இவனை வச்சு ஏதாவது ஷோ நடத்த முடியுமா, இல்ல வெளியே வந்தப்பறம் நமக்கு சப்போர்ட்டிவா பண்ணுவானா, நம்ம சேனலுக்குள்ள ஒர்க் பண்ணுவானா அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் பார்ப்பாங்க. அப்படி பார்த்து மட்டும்தான் ஒரு சில பேரை கடைசி வாரங்களை சேவ் பண்ணுவாங்க, ஓகேவா? அந்த டாப் 5 இருக்கு தெரியுமா ஃபினாலிஸ்ட், அந்த டாப் 5 மட்டும்தான் மக்களுக்கான ஓட்டுகள் பேசும். மற்றபடி இதுக்கு இடையில இருக்க அந்த 2 வாரங்கள் எப்படி யார் எவிக்ட் ஆகும் நம்மளால சொல்லவே முடியாது. ஏங்க அடுத்த வாரம் ஜாக்லின் கூட எவிக்ட் ஆகலாம். ஏன்னா இன்னைக்கு ஜாக்லினை காப்பாத்த தான் ராணா அவர்களை எவிக்ட் பண்ணதா ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு ப்ரோ. ராணோ நியூ ஆமா சொல்லிட்டாங்க இல்லையா, ராணோ தான் எவிக்ட் நண்பர்களே, ராணோ அவர்களை எவிக்ட் பண்ணிருக்காங்க. என்ன ப்ரோ திடீர்னு இப்படி ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன்னா, நான் தான் சொன்னேன்ல வீட்டுக்குள்ள வந்து சில பல சம்பவங்கள் நடக்கும், வெயிட் பண்ணி பாருங்க. மஞ்சரியை வச்சிருக்காங்க, மஞ்சரியை தவிர்த்து இந்த வீட்டுக்குள்ள ஒரு அன்ஃபேர் நடக்க போகுது, வெயிட் பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன். பட் நான் ராணுவ லெவலுக்கு போக நான் எதிர்பார்க்கவே இல்லை. ராணோ அவர்களை இப்ப எவிக்ட் பண்ணிட்டாங்க. பட் எனக்கு இதுல என்ன சிரிப்பு தெரியுமா, நேத்து தான் வீட்டுக்குள்ள ஒரு சம்பவம் நடந்துச்சு. எப்படியே நேத்து தான் வீட்டுக்குள்ள ஒரு சம்பவம் நடந்துச்சு. நேத்து வந்து வீட்டுக்குள்ள வந்து எல்லாரும் பெட்ரூம்ல உட்காந்து ஜாலியா பேசிட்டு இருக்கும்போது சௌந்தர்யா வந்து பெட்ஷீட் எடுத்து ஏதோ ஒரு பெட்ல போய் உட்காருவாங்க. அந்த பெட்ல உட்காரும்போது சொல்லுவாங்க, டேய் அந்த பெட்ல உட்கார்ந்தவங்களாம் எவிக்டா வெளியே போயிட்டாண்டா அப்படிங்கும்போது சௌந்தர்யா பொட்ட பொட்டன்னு அடிச்சு புரண்டு கீழே விழுந்து வந்திருப்பாங்க. கீழே விழுந்து வந்துட்டு இன்னொரு பெட்ல போய் உட்காருவாங்களா, இன்னொரு பெட்ல போய் உட்காரும்போது டக்குன்னு எல்லாரும் சொல்லுவாங்க, ஏ ராணுவ பெட்ரா, ராணுவ பெட்டு தானே பரவாயில்ல உட்காருன்னு சொல்லி சுத்தி இருந்தவங்க சொல்லுவாங்க. ஆனா சௌந்தர்யா என்ன சொல்லுவாங்க தெரியுமா, ஐயோ ராணுவ பெட்டா, அவன் தான் நாளைக்கு போயிருவானே, அவன் பெட்ல நான் உட்கார மாட்டேன்னு சொல்லிட்டு ராணுவ பெட்ல இருந்து அடிச்சு பிடிச்சு ஓடுவாங்க. அப்ப ராணுவ ஒரு மாதிரி ஷாக்காய் பாப்பான், ஏய் ஏம்மா ஏய் நான் அவ்வளோ அவ்வளோ செலவு வச்சு எவ்வளோ செலவா, ஒரே செலவு செலவுனே வருது நண்பர்களே. அவ்வளோ ஓட்டுகளை வாங்கி உட்கார்ந்துட்டு இருக்கேன் வீட்டுக்குள்ள, என்னமா நாய் எவிக்ட்னு சொல்றேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ராணுவ ஒரு ரியாக்ஷன் கொடுத்திருப்பான். அப்பவே எனக்கு சந்தேகங்கள் ஒரு மாதிரி சறுக்கிச்சு. அது மட்டும் இல்லாம நேத்து முத்துவும் சொன்னான், நேத்து முத்துவுமே ராணுவும் கொஞ்சம் கஷ்டம் தான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தான். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு ராணுவ எவிக்டா, இன்னைக்கு எவிக்ட், ஐயோ அதை வேற சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. அதாவது பதட்டத்துல நான் என்னத்தெல்லாமோ பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு எவிக்டான், நாளைக்கு தான் ஆக்சுவலா இன்னொரு பொண்ணு எவிக்ட் பண்றாங்க போல. இன்னைக்கு ராணுவ அவர்கள் எவிக்ட் ஆகுறாங்க. எனக்கு ஒரு மாதிரி பதட்டமாவே இருக்கு நண்பர்களே. எப்படி ஒரு மாதிரி பதட்டமாவே இருக்குது. அவனை எவிக்ட் பண்ணும்போது அவன் என்னென்ன பேசுவான், யாருக்கிட்ட பேசிட்டு போவான், என்னென்ன பண்ண போறான் அப்படிங்கிற விஷயங்கள் தான் என் மண்டைக்குள்ள ஓடிட்டே இருக்குது. நீங்க சொல்லலாம் ப்ரோ, அவனுக்கு ஓட்டுகள் இருந்து ப்ரோ, அவனை ஏன் ப்ரோ இப்படி எவிக்ட் பண்ணாங்கன்னா திருப்பி சொல்லலாம், அவனை வச்சு யூஸ் கிடையாது ப்ரோ, அவனை வச்சு ஒரு ஷோ நடத்த முடியுமான வாய்ப்புகள் கிடையாது. இல்ல அவனை ஒரு ஷோல தூக்கி போட்டா அந்த ஷோக்கு அவன் டிஆர்பி எடுத்து கொடுப்பானான்னு கேட்டா வாய்ப்புகள் கிடையாது. அவன் அந்த மாதிரி ஒரு பர்சன் கிடையாது. அவனுக்கான கேரக்டர் ஆக்சுவல் அந்த மாதிரி பில்ட் பண்ணப்படல. அவன் ஒரு வித்தியாசமா ஒரு ஓப்பன் மைண்டடா ஒரு டிஃப்ரெண்டான கேரக்டரா இருக்கான், ஓகேவா? அதனால அவன் இந்த மாதிரி விஷயங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு செட் ஆக மாட்டான். அதனால சேனல் யூஸ் பண்ண ட்ரை பண்ண மாட்டாங்க. அதனால எவிக்ட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுக்குள்ள பவித்ரா பத்தி ஒன்னு சொல்லியிருந்தான், ஞாபகம் இருக்கா? பவித்ரா பாத்துல பவித்ரா வச்சு ஒன்னு சொல்லியிருந்தான். பவித்ரா கிட்ட நான் ஒரு கண்டென்ட் பண்ண போறேன், லவ் கண்டென்ட் பண்ண போறேன், ஆனா கடைசி வரைக்கும் பண்ணுவேன், ஆனா கடைசி நாள் பவித்ரா எவிக்ட் ஆகி இந்த வீட்டை விட்டு வெளியே போகும்போது பவித்ரா பார்த்து அக்கான்னு சொல்லிடுவேன் <laughs> அப்படின்னு சொல்லி சிரிச்சான். இன்னைக்கு பவித்ரா ராணுவ பார்த்து தம்பி போயிட்டு வாடா அப்படின்னு சொல்லி சொன்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். தம்பி போயிட்டு வாடா தம்பின்னு சொல்லி சொன்னா வேற லெவல்ல இருக்கும். பட் இருந்தாலும் எல்லாரும் ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா எல்லார்ட்டையும் நல்லா ஜாலியா ஒரு மாதிரி க்ளோஸா இருந்த ஒரு பையன். அதனால கண்டிப்பா இவன் எவிக்ட் ஆகும்போது கண்டிப்பா எல்லாரும் ஃபீல் பண்ணுவாங்க. இந்த நியூஸை கேட்டேன்னு கையும் ஓடல காலும் ஓடல ப்ரோ, ஏன்னா இப்படி ஒரு நியூஸான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பதட்டம் ஆயிட்டு. அண்ட் நான் தான் சொன்னேன்ல, இவனை டாப் 5ல கொண்டு வரதே மிகப்பெரிய கஷ்டம். எனக்கு தெரிஞ்சு டாப் 5 வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. நான் எப்படி யோசிச்சேன்னா, இந்த ஃபினாலே வீக் இருக்குல்ல, அந்த எக்ஸ் கண்டஸ்டன் உள்ள வருவாங்கல்ல, அந்த வீக்ல மிட் வீக் எவிக்ஷன் வெளியே போன்னு சொல்லிட்டு இருந்தேன். எனக்கு தெரிஞ்சு மிட் வீக்ல வெளியே போயிருவான், இவனை டாப் 5ல கொண்டே வரமாட்டான்னு எனக்கு தெரியும். ஆனா மிட் வீக் தான் போவான்னு நினைச்சிட்டு இருந்தா அதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி தூக்கிட்டாங்க. பணப்பெட்டி கூட உனக்கு கிடையாடா, விட்டா நீ பணப்பெட்டியை தூக்கிடுவ, வெளியே பண்ண செலவுக்கு இது கரெக்டா இருக்குன்னு சொல்லி தூக்கிட்டு ஓடிடுவேன். அதனால உனக்கு பணப்பெட்டி கூட கிடையாதுன்னு சொல்லிட்டு பணப்பெட்டியை கூட கொடுக்காம வெறும்பட்டியோட வீட்டுக்கு போட, அந்தாடா உனக்கு துணிப்பட்டின்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பிவிட்டாங்க நண்பர்களே. மன வருத்தமா இருக்கு போங்க, ரொம்ப மன வருத்தமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப இந்த வீட்டுக்குள்ள என்னெல்லாம் பேசினா, ஒரு நாள் நைட்டு ஜாக்லினு, மஞ்சரி, நம்ம தீபக் அண்ணன், முத்துக்குமார்லாம் இருக்கும்போது கப்பு எனக்கு தான், கப்பு எனக்கு தான் அப்படின்னா ஜாக்லின் கேட்டாங்க, டேய் அவ்வளவு செலவு பண்ணிருக்கேன் அப்படிங்கும்போது சிரிச்சான். அப்பவே சொன்னான் அவ்வளோ அவ்வளோ செட் பண்ணிருக்கான் அப்படின்னு. ஆனா அந்த செட்டிங் எல்லாம் வேஸ்டா போச்சு. அப்புறம் அதான் சொன்னேன்ல ப்ரோ, இந்த செட்டிங் அப்படிங்கிறதுலாம் கடைசி வரைக்கும் பேசாது. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க இவன் பிஆர் வச்சிருப்பான், பிஆர் எல்லாருமே பிஆர் வச்சிருக்காங்க. ஆனா அந்த பிஆர் ஓட்டுகள் அப்படிங்கிறது மட்டுமே உங்களை காப்பாத்தாது. மக்கள் ஓட்டுகள் கொஞ்சம் இருந்தே ஆகணும். மக்கள் ஓட்டு யாருக்கு கொஞ்சம் இருக்குதோ அவங்கள மட்டும் தான் காப்பாத்துவாங்க. நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் பிஆர் ஓட்ஸ் அதிகமா வருது. ஆனா அதை கொஞ்சம் கவுண்ட் பண்றதுக்கு, அதை நோட் பண்றதுக்கு தனியாக தான் ஆக்சுவலா டீம் வச்சிருக்கிறதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது அஃபீஷியலா கூட நமக்கு தெரியல. பட் இது ஒரு நியூஸ் இருக்கு, முன்னாடி இருந்தே வந்துட்டு இருக்குது. அப்படி ஒரு டீம் வச்சிருக்காங்க. அதனால தான் நிறைய பேருக்கான ஓட்டுகள் வந்து ஈஸியா கவுண்ட் பண்ணப்பட்டு ஈஸியா அவங்கள வீட்டை விட்டு வெளியே எடுத்துறாங்க. ஸோ பாட்ஸ் ஓட்டு அப்படிங்கிறது இந்த வாட்டி செல்லுபடி ஆகாதுன்னு சொல்லியிருந்தாங்க. மேபி அதான் கூட இருக்கலாம். அப்போ என்ன வரும் பாட்ஸ் ஓட்டுன்னு சொல்றியான்னு கேட்டா, அதாவது சொல்ற நண்பர்களே சொல்லக்கூடாதா? நீங்க மட்டும் ஒருத்தன் சும்மா கீழே விழுந்தோன்னே டைட்டில் வின்னர்னு சொன்னீங்க. அப்ப நான் எதுவும் சொல்லக்கூடாதா நண்பர்களே? பட் பரவாயில்ல, அவர் இருந்த வரத்துக்கு தனக்கான பெஸ்ட் கொடுத்து ப்ளே பண்ணணும்னு சொல்லி பயங்கரமா ப்ளே பண்ணியிருக்காரு. அந்த வகையில் ஒரு பாராட்டுகள் கொடுக்கலாம். ஏன்னா அவர் ஒரு பேட்டர்ன் வச்சிருந்தார். என்ன பேட்டர்ன் வச்சிருந்தாருன்னா, ஒரு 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 விஷயம் நடக்குன்னா அந்த விஷயத்துல நீங்களாம் ஒரு வேலை போறீங்கன்னா நான் ஒரு வேலை போவேன், ஆனா அந்த விஷயத்தை நான் பண்ணியே தருவேன் நிற்பான். ஓகேவா? மற்றவங்கள மாதிரி சில பேர்லாம் வீட்டுக்குள்ள டாஸ்கே பண்ண மாட்டேன், எனக்கு வராதுன்னு சொல்லி தான் உட்காந்துருக்காங்க. ஆனா இவன் வந்து அப்படி இருந்ததே கிடையாது. நான் பண்ணுவேன், ஆனா ஏதோ ஒண்ணு பண்ணுவேன். அவனுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது, ஆனா ஏதோ ஒண்ணு பண்ணணும்னு தெரியும். அதனால ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருப்பான். அதனாலதான் அந்த லைவ்ல பயங்கரமா தெரிஞ்சிட்டு இருந்தான். மக்கள் மத்தியில ஒரு மாதிரி சின்ன சின்னதா கனெக்ட் ஆயிட்டே இருந்தான். ஓகேவா? ஸோ அந்த விஷயங்கள் மட்டும் போதாது ப்ரோ. அந்த பிக் பாஸ் ஷோ அப்படிங்கிறது அது மட்டும் கிடையாது ப்ரோ. இந்த பிக் பாஸ் ஷோ அப்படிங்கிறது இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுல வின் பண்ணி நீங்க வெளியே போனீங்கன்னா உங்களை வச்சு யூஸ் இருக்குமா, இல்ல வின் பண்ணி நீங்க போறீங்கன்னா அதுக்கான ஓட்டுகள் வச்சிருக்கீங்களா, இல்ல நீங்க வின் பண்றீங்கன்னா அதுக்கான மக்கள் சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிற நிறைய விஷயங்களை பார்ப்பாங்க. சும்மா டக்குன்னு எடுத்த அடுப்புல ஓட்டுகள் மட்டும் இருக்குன்னு தூக்கி கையில கொடுக்கவே மாட்டாங்க. ஓகேவா? நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால டைட்டில் வின்னர் கூட சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ப்ரோ. நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை. தீபக் அண்ணனுக்கு வேற பயங்கரமா ஓட்டுகள் வந்துட்டு இருக்குது. இதே மாதிரி தீபக் அண்ணனுக்கு ஓட்டுகள் வந்துச்சுன்னா மேபி ஃபினாலேல இதே மாதிரி சம்பவங்கள் பண்றதுக்கான வாய்ப்புகளோடு இருக்கு. மேபி இந்த மாதிரி சம்பவங்கள் கூட நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கிறேன். ராணுவ வெயிட் பண்ணியாச்சு. ராணுவ விட இந்த வீட்டுல எனக்கு தெரிஞ்சு அருண் அவர்கள், பவித்ரா அவர்களுக்கெல்லாம் ஓட்டுகள் கம்மி தான். ஓகேவா? ஆனா அவங்களெல்லாம் எவிக்ட் பண்ணாம ராணுவ எவிக்ட் பண்ணிருக்காங்கன்னா அதுக்கு என்ன காரணமா இருக்கும்? பட் நமக்கு சொன்னபடி என்னென்ன நியூஸ் வருதுன்னா, அவனோட ஹெல்த் இஷ்யூ இது பண்றாங்க, அவனுக்கு ஆல்ரெடி ஹெல்த் இஷ்யூ இருக்கு, அதனால பெரிய பெரிய டாஸ்க் அவனால ஆட முடியல, கொஞ்சம் கொஞ்சம் தான் ஆடுறான். ஸோ அது மட்டும் இல்லாம அவனை நிறைய இடங்களை கொஞ்சம் பேம்பர் பண்ண மாதிரியே இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் அவனை பார்த்து பார்த்து பண்ண வேண்டியிருக்கு நிறைய விஷயங்கள்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம்லாம் வச்சு பார்த்துட்டு இருக்க முடியாது. ஸோ அதனால வெளியே கிளப்பி விட்டுறான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இந்த வாரம் போறான்னா அடுத்த வாரம் உள்ள வந்துருவான், எக்ஸ்கண்டேஷன் உள்ள வந்துருவான், உள்ள வந்து ஒரு வேலையை பார்ப்பான் கண்டிப்பா. மொத்தத்துல என்ன பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டா ஒரு ஃபேரான எவிக்ஷனை தான் நான் பார்ப்பேன். என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபேரான எவிக்ஷன் தான் ப்ரோ. வீட்டுக்குள்ள கண்டென்ட் கொடுக்குற யார் வேணா சேவ் ஆகலாம் ப்ரோ. கடைசி நாட்கள் நான் அப்படிதான் பார்ப்பேன். கடைசி 2 வாரங்களை பொறுத்த வரைக்கும் கண்டென்ட் கொடுக்குற யாரை வேணா வீட்டுக்குள்ள வைங்க. கண்டென்ட் ஒருத்தங்கிட்ட இருந்து பெருசா வராதுன்னு உங்களுக்கு தோணுதுன்னா அந்த ஆள் தாராளமா எவிக்ட் பண்ணுங்க. ஏன்னா எங்களுக்கு கண்டென்ட் தான் முக்கியம். கடைசி நாட்கள் சும்மா இவனை உட்காந்து சோத்துக்கு சண்டை போடுறது, பருப்புக்கு சண்டை போடுறது, பிரெட்டுக்கு சண்டை போடுறது, பன்னீருக்கு சண்டை போடுறது மட்டும் எங்களால் பார்க்க முடியாது. அந்த சண்டைகளை தான் நாங்கள் 90-95 நாளா பார்த்துட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ அந்த சண்டைகள் மட்டுமே தொடர்ந்துலாம் வந்துட்டு இருந்துச்சுன்னா மக்களுக்கே வெறுப்பாயிடே போங்கடா ஃபைனல்ல மட்டும் சொல்லுங்கடா வந்து பாக்குறேன்டான்னு சொல்லி வெறுப்பாகி போயிருவாங்க. அது மட்டும் இருக்காம நிறைய ஃபண்ட்ஸ் இருக்கணும், நிறைய விஷயங்கள் கண்டிப்பா உள்ள இருந்தா மட்டுமே தான் பார்க்க நல்லா இருக்கும். அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் எவிக்ட் பண்ணிப்பான்னு எனக்கு தோணுது. இப்போ நீங்க சொல்லுங்க, இது ஃபேர் அண்ட் ஃபேரான்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை சொல்லுங்க. அண்ட் இன்னைக்கு தான் எவிக்ட் பண்ண போறாப்ல. நாளைக்கு மஞ்சரி தான், எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு மஞ்சரி தான். பட் அது கன்ஃபார்ம் மேபி உன்னை மாத்துறதை பார்த்தா அந்த விக்ஷன் இதை மாத்திக்கிட்டு விட்டுருவானு போல. அது மட்டும் பண்ணிடுறானோ, அதை மட்டும் தயவுசெய்து பண்ணிடுறாங்கண்ணா மனசங்கடமா போயிரும். மக்கள்லாம் ஒரு மாதிரி இப்போ வந்து ஹாப்பி மோடுக்கு வந்தாங்க. இப்போ ராணுவ இதை கேள்விப்பட்டா இன்னும் கொஞ்சம் ஹாப்பி மோடுக்கு வந்துருவாங்க. ஸோ கண்டிப்பா அதை பார்த்து பண்ணிவிடுங்க. இதை பத்தி உங்களுக்கான கருத்தை சொல்லி மறக்காம Kamal போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.